Hi friends, நான் வந்து T C S stock வந்து சஜஷன் பண்ணியிருந்தேன். ஸோ கொஞ்சம் நல்லா ப்ராஃபிட் கொடுத்து அப் சைடு போனால் நான் சிங்கிள் கேப்பில் வந்து டவுன் சைடு ஃபோக்கஸ் பண்ணேன். ஆனால் அதில் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா two thousand hundred rupees loss ஆயிடுச்சு. ஸோ அதை ரிகவர் பண்ணலான்ட்டு நிஃப்டியில் வந்து கால் சைடு ட்ரை பண்ணேன். மறுபடியும் த்ரீ செவன்ட்டி ஃபைவ் லாஸ் ஆயிடுச்சு. புட் சைடு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். காலையில் பார்த்தோன்னா ஒரு மதியம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு செவன் தௌசண்ட் லாஸில் இருந்தது. இதே ஸ்ட்ரைக் ப்ரைஸில் வந்து இப்போ நான் எடுத்து இப்போ லாஸ் வந்து கம்மியாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் தௌசண்ட்குள்ளே வந்து லாஸ் இருக்கு கம்மி பண்ணுறதுக்காக நான் இப்போ ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுதான் எது சொல்ல வரேன்னா, ட்ரேடிங்கில் வந்து சக்ஸஸ் ரேஷியோ வந்து ரொம்ப ரேரு. அது வந்து நிறைய ஸ்ட்ராட்டஜி சைக்காலஜிலாம் யூஸ் பண்ணால் மட்டும்தான் நிறைய சக்ஸஸ் பண்ண முடியும். இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சைக்காலஜிகள் தேவைப்படுது. டைமிங் வந்து அதாவது Astrology படி டைமிங் சூட் ஆகணும். ஸோ இது எல்லாமே என்னுடைய தாட் ப்ராசஸ்க்கு இன்றைக்கி எல்லாமே அகேன்ஸ்டாக இருக்கிறதுனால இது இவ்வளோ இந்த லாஸ் வந்து இந்த லா இந்த லாஸ் வரைக்கும் நான் வந்து இது வரைக்கும் செவன் தௌசண்ட் லாஸில் இருந்தது. இப்போ கிட்டத்தட்ட ஃபோர் தௌசண்ட்குள்ளே லாஸ் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து இப்படி தான் வந்து சைக்காலஜியில் கண்ட்ரோல் பண்ணி லாஸு கம்மி பண்ணணும். ஸோ இதை தெரிஞ்சுக்குங்க. ட்ரேடிங்கில் நிறைய ரிஸ்க் இருக்கும். பணம் இல்லைன்னா லைஃப்பில் எதுவுமே இல்லை. ஸோ அதனால் வந்து நீங்கள் உங்கள் எமோஷனல் கண்ட்ரோல் பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்னுடைய நான் வந்து மார்க் பண்ணியிருக்கிற லெவலு. ஸோ பிவோட் பாயிண்ட்டு கீழே தான் இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து புட் சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது இல்லாமல் இங்கே பிரேக் அவுட் லெவல் வந்து இங்கே இதுதான் வந்து சஸ்டெயின் ஆகிட்டுருக்கு பாருங்கள். ஸோ இதை உடச்சி கீழே போ கேண்டில் வந்து க்ளோஸ் வச்சு மறுபடியும் இங்கே தான் பார்த்து இதே இங்கே ஒரு பாக்ஸ் ஆஃப் பேட்டர்ன் பேட்டர்ன் மாதிரி இங்கேயே ஒரே சேனலில் சுற்றிட்டுருக்கான். ஸோ இதை உடச்சி டார்கெட் ஒன்று வைக்கணும், அடுத்தது பார்த்தீங்கன்னா டார்கெட் டூ வைக்கணும். ஸோ அது இல்லாமல் மார்க்கெட் சென்டிமெண்ட் என்டையராக பார்த்தோம்னா நெகட்டிவில் இருக்குது. நான் நேற்று போட்ட வீடியோ மாதிரி ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் பேஸ் பண்ணி போட்டேன் இல்லைங்களா? ஸோ அதுபடி பார்த்தோன்னா மார்க்கெட் என்டையராக வீக்காக இருக்குது. ஸோ அதனால தான் ஃபுட் சைட் ஃபோக்கஸ் பண்ணுறேன். ட்ரேடிங்ன்றது வந்து நிறைய சைக்காலஜியில் கண்ட்ரோல் பண்ணி ட்ரேட் பண்ணோம். ஸோ எப்பயுமே உங்கள் ஓன் ரிஸ்கில் ட்ரேட் பண்ணுங்கள். இந்த கேண்டில் ரெட் கேண்டில் வந்து கீழே பிரேக் அவுட் ஆகி கீழே வரணும், அதுக்காக தான் நான் வந்து இன்னும் ஹோல்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஆஃப்டர்நூன்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் லாஸில் இருந்தேன். ஸோ இதை அப்படியே நான் ஹோல்ட் பண்ணி ஸ்ட்ராட்டஜிலாம் வந்து செக் பண்ணி டைமிங்லாம் செக் பண்ணி இதை நான் அப்படியே ஹோல்ட் பண்ணி இப்போ வந்து லாஸ் வந்து கிட்டத்தட்ட ரெடியூஸ் பண்ணி ஃபோர் தௌசண்ட்குள்ளே வந்து லாஸ் வந்து ரிகவர் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அது கீழே லாஸ் கம்மியானாலும் ஹாப்பி தான். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரேடிங் எப்பயுமே வந்து கேர்ஃபுல்லாக பண்ணணும், ஓன் ரிஸ்க் கூட பண்ணணும். Thanks friends.